உதயநிதி ஸ்டாலின் நேற்று இங்க வந்து ஆய்வு செய்யறேன்ட்டு நாங்கெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆய்வு செய்ய வரவே இல்லை. அவர் அங்க பிள்ளையார்பட்டியில நின்று எடப்பாடியார் சொன்னது பொய், எல்லாம் கிளியரா இருக்கு, எந்த இதுவும் இல்லை, பர்ச்சேஸ் எல்லாம் நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இங்க எங்களுடைய நிலைமையை பாருங்க. அவரை நம்பி ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுத்தோம். ஆனா எங்களுக்கு விவசாயிக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டார்.
நாங்க பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போச்சே, எங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி இருக்கு? உங்களை நம்பி ஓட்டு போட்டது எங்க தப்பு தான். நெல்மணிகளை பார்த்து கண்ணீர் விட்ட விவசாயிகள்.
அறுத்து அறுவடை செஞ்சு கொண்டாந்து 18 நாளா போட்டிருக்கோம். பர்ச்சேஸே தினம் ஒரு 300 ரூபாய் 600 ரூபாய்க்கு மேல எடுக்கவே இல்லை. நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு விவசாயி. எங்களுடைய வாழ்வாதாரமே கிடக்கு பாருங்க. எடப்பாடியார் வந்த அன்னைக்கு முத நாள் ஐயா 6000 மூட்டை உள்ள எடை போட்டு இருந்துச்சு. அதை இல்லாம விவசாயியோட நெல் 7000 மூட்டை இருந்துச்சு.
கையென்றாங்க கையன்.
அதுக்கு அப்புறம் இப்ப இன்ன நேத்த நிலவரம் 3000 மூட்டை எடை போட்ட நெல் இருக்கு. இங்க எங்களுடைய நிலைமையை பாருங்க. அவரை நம்பி ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுத்தோம். ஆனா எங்களுக்கு விவசாயிக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டார்.